நமக்குள்ள communication அப்படின்றது எப்படி இருக்கும்? நம்ம இன்னொருத்தருக்கு மெசேஜை பாஸ் பண்ணணும். மெசேஜை பாஸ் பண்ணணும்னா எப்படி பாஸ் பண்ணுவோம்? பேசிக்குவோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்குவோம், டெலகிராமில் மெசேஜ் பண்ணிக்குவோம், இமெயில் அனுப்பிச்சுக்குவோம். சில மிருகங்கள்லாம் வைப்ரேஷன்ஸை வச்சு இன்னொரு மிருகத்தோட கிலோமீட்டர் கணக்காக கம்யூனிகேட் பண்ணிக்கும், மெசேஜை பாஸ் பண்ணிக்குங்க. அணில் வந்து ஸ்மெல்லை வச்சு, சத்தத்தை வச்சு மட்டும் இல்லாமல் ஸ்மெல்லை வச்சும் மெசேஜை பாஸ் பண்ணும், கம்யூனிகேட் பண்ணிக்கும். எப்படின்னா அதுங்க உடம்புல சில பகுதிகளில், கையில், காலில், வாலில், இந்த மாதிரி சில பகுதிகளில் ஒரு டைனியான கிளாண்ட் இருக்கும். இதுங்க காலை வந்து மரத்துலேயோ இல்லை தரையிலையோ இல்லை மரக்கிளையிலையோ தேய்க்கிறது மூலியமாக அந்த இடத்துல ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் மூலியமாக அதுங்க இன்னொரு அணில் அந்த இடத்துக்கு வரும்போது அதுங்களுக்கு இந்த மாதிரியான மெசேஜை வந்து இந்த அணில் விட்டுட்டு போயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கும். இந்த மாதிரியான மெசேஜ், இது என்னோட இடம், இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நான் இருந்தேன், அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும், அந்த பார்ட்னருக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மெசேஜ்லாம் அதுங்க விட்டு போய்க்குங்க. அதே மாதிரி அந்த அணில் வந்து இந்த மெசேஜை வந்து தெரிஞ்சிக்கும் போது விட்டு போனது மெயிலா, ஐ மீன் மெசேஜை விட்டு போனது மெயிலா, ஃபீமெயிலா, இல்லைன்னா சொந்தக்காரனா, இல்லை மூணாவது மனுஷனா அப்படின்றதையும் அதுங்க தெரிஞ்சுக்கோங்க. பட் இங்கே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த மெசேஜ் வந்து ஜஸ்ட் நாள் கணக்காவோ மணிக்கணக்காவோ மட்டும் இருக்க போகிறது, வாரத்திலிருந்து மாத கணக்காக அந்த மெசேஜ் இருக்கும். ஐ மீன் ஸ்மெல் இருக்கும். Okay guys, see you later, bye.